ஆஹா, right, right sir. Left, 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 left. Pothanampatti Kali. Left, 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 left. Pothanampatti Kali. ஓட்டு, ஓட்டு, ஓட்டு. மாடு ஓட்டுப்பா. மாடு ரிட்டர்ன் அனுப்பாத. பணமத்த வீடு. ஓட்டு மாடு. ஓட்டு, ஓட்டு. ஓட்டுப்பா. ஓட்டு, ஓட்டு, ஓட்டு.
எம்பி டான் அடடடடா, முஸ்லிம் எம்பி டான். பல வீதிகளில் பல தெருவுகளில் பரிசு பெற்ற காளை முஸ்லிம் எம்பி டான்.
10 பேர் இருக்கிறாங்க.
கீர்த்தனா எக்ஸ்பிரஸ் காளை 43 நம்பர்.
10 பேர் இருக்கிறாங்க.
கீர்த்தனா எக்ஸ்பிரஸ் காளை 43 நம்பர் காளை கீர்த்தனா எக்ஸ்பிரஸ் காளை ரைஸ் சார். டோக்கன் நம்பர் 43 நம்பர் காளை கீர்த்தனா எக்ஸ்பிரஸ் காளை.
விடு, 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 விடு. சீக்கிரம், சீக்கிரம் விடுண்ணா. கீர்த்தனா, கீர்த்தனா எக்ஸ்பிரஸ். அடுத்த மாடு ரெடி வச்சுண்ணா. நான் உண்ணா, நான் உண்ணா கீர்த்தனா. மாடு டக்குனு கட்டு பாயாப்பா. அடுத்த மாடு ரெடி வை. கீர்த்தனா விடுப்பா. கீர்த்தனா விடு. கீர்த்தனா விடு.
வருகின்ற காளை 43 நம்பர் காளை கீர்த்தனா எக்ஸ்பிரஸ் காளை right sir.
Left, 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 left. Usha, centre Usha, centre Usha, centre Usha. Keerthana. ஓடிய நேரம் 8 செகண்ட் 60 பாயிண்ட். நான் வண்டி நிறைய தீடு போகுதுன்னா டூ வீலர் பத்திரம். எங்க மாமன் அடிச்சுன்னு போயிட்டாங்க. உஷாரா இருங்க.
வருகின்ற காளை 99 நம்பர் காளை, token number 99. Shoolagiri little baby Rajamatha. Shoolagiri little baby.
குணமந்தல ஆளுக்கிறாங்கண்ணா, ஊருக்கா இருக்கிறாங்க பாருங்க, 10 பேர் இருக்கிறாங்க. குணமந்தல வீடு, குணமந்தல வீடு. அண்ணா, உண்ணா.
Shoolagiri little baby Rajamatha, Rajamatha express காளை லெஃப்ட் சார். டோக்கன் நம்பர் 99 சூளகிரி லிட்டில் பேபி ராஜமாதா எக்ஸ்பிரஸ் காளை. நம்ம மாடு தலைவர் மாடு, நம்ம மாடு ராஜமாதா. தட்டு தலைவா 99 நம்பர் காளை.
ரைட், ரைட், ராஜமாதா வாரம் தான். 6 செகண்ட் 09 பாயிண்ட். 6 செகண்ட் 09 பாயிண்ட்.
91 நம்பர் காளை பந்தியூரி ஜூனியர் கூதச்சி, பந்தியூரி ஜூனியர் கூதச்சி காளை ரைட் சார். டோக்கன் நம்பர் 91 நம்பர் காளை பந்தியூரி ஜூனியர் கூதச்சி காளை ரைட் சார்.
நான் உன்ன, உன்ன, உன்ன. பந்துபுரி மாமா. குதிசி. 1, 2, 3. ஆஹா. Right, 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 right. Right, sir. Right, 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 left, left, centre, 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 centre. ஓடிய நேரம் 8 செகண்ட் 19 பாயிண்ட். 8 செகண்ட் 19 பாயிண்ட். அடுத்த மாடை கொண்டு வா.
கேஜிஆர் சோட்டு சோட்டு, கேஜிஆர் சோட்டு கொண்டு வா. அட்டை எண் 2, கேஜிஆர் சோட்டு. விடுன மாட்டேன். கேஜிஆர் சோட்டு. கொடமந்தல ஊருக்கார 10 பேர் இருக்கிறாங்க. வழி ஒதுக்குறதுக்கு 10 பேர் இருக்கிறாங்க. எங்க அத்திகுண்டா இளைஞர்கள் இருக்காங்க. ஒளிவிடு புண்ண மாடு நான் மாடுனா கேஜிஆர் சோட்டு. ஏ வெள்ள முஞ்சா, ஏ குச்சிதாடி.
வருகின்ற காலை ரெண்டாம் நம்பர் காலை நம்பர் 2 லெப்ட் சார். நம்பர் 2 நம்பர் காலை விழா சேஜி நோட்டீஸ் கொடுண்ணா. இந்த நோட்டீஸ் கொடுப்பா, அத்திகுண்டா நோட்டீஸ் கொடு. நம்பர் 2 நம்பர் காலை லெப்ட் சார். டோக்கன் நம்பர் 2 நம்பர் காலை left.
Left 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 Chhotu, left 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 left. சூப்பரா போல் சார். அருமையாக அழகாக முடியணும். 7 செகண்ட் 58 பாயிண்ட். 7 செகண்ட் 58 பாயிண்ட்.
அடுத்த காலை கொண்டு வா. 182 நம்பர் காலை. எப்ப அட்டை பாப்பா.
ஏப்பா சிறப்பு பரிசு வாங்கிட்டு போ, சிறப்பு பரிசு வாங்கிட்டு போ.
Kundarapalli little star token number 182 number காலை குந்தாரப்பள்ளி லிட்டில் ஸ்டார் தட்டிவிடு தலைவா. 182 குந்தாரப்பள்ளி லிட்டில் ஸ்டார்.
விடு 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 விடு. குந்தாரப்பள்ளி மாமனாக மாடு. Kundarapalli little star, little star, star super star இல்ல, லிட்டில் ஸ்டார். விட மாட்டேன். Left left right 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 right. சூப்பரா போதுனா, அருமையா போதுனா, பறக்குதுனா பறக்குதுனா, அப்பாரமா. ஒரு 7 செகண்ட் 50 பாயிண்ட். 7 செகண்ட் 50 பாயிண்ட். அட்டை வாங்கி போனா குந்தாரப்பள்ளிக்காரனா நான் அட்டை வாங்கினேன்.
எங்களுடைய அத்திகுண்டா கிராமத்திற்கு வருகை தந்துள்ள கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட மாணவரணி துணை அமைப்பாளர் ஆர் ராகவேந்திரன் ஐயா அவர்களை வருக வருக என இருகரம் கூப்பி ஊர் பொதுமக்கள் சார்பாக அன்புடன் வரவேற்கின்றோம்.
242 கொண்டு வா. 242 242 கொண்டு வாப்பா.
ஆம்பூர் இடி மின்னல் டோக்கன் நம்பர் 242. ஆம்பூர் இடி மின்னல் கொடமத உள்ளீடு, கொடமத உள்ளீடு தலைவா. ஆம்பூர் இடி மின்னல், இடி மின்னல் 242. ஆம்பூர் இடி மின்னல்
242 நம்பர்களை ஆம்பூர் இடி மின்னல், ஆம்பூர் இடி மின்னல் உடுன மாட்ட மாடுப்பா. ஆம்பூர் இடி மின்னல் உடுப்ப மாட்ட. ஆம்பூர் இடி மின்னல் குடும்பத்தோடு நான் உண்ண மாட நான் மாடு. ஆம்பூர் இடி மின்னல் மாடு உடுப்பா.
வருகின்ற காலை 242 ஆம்பூர் இடி மின்னல்.
Right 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 right. சூப்பரா போல சார். ஆம்பூர் இடி மின்னல் ரைட் ரைட் அப்பாரமா. ஒரு 6 செகண்ட் 0 5 பாயிண்ட். 6 செகண்ட் 0 5 பாயிண்ட். அடுத்த
320 நம்பர் காலை Kittampatti mister white right sir token number 320 number காலை கிட்டம்பட்டி மிஸ்டர் ஒயிட் தட்டி தருமா. 320 நம்பர் காலை கிட்டம்பட்டி மிஸ்டர் ஒயிட் ரைட் சைடு தட்டிவிடு தட்டு தருமா. 320 நம்பர் காலை கிட்டம்பட்டி மிஸ்டர் ஒயிட்.
உன்ன மாடு அடுத்த மாடு ரெடி வச்சுக்கோ. கிட்டம்பட்டி மிஸ்டர் ஒயிட் விடுமாமா மாமா மாடு விடு. கிட்டம்பட்டி மிஸ்டர் ஒயிட் மாடு விடு. அடுத்த மாடு ரெடி வை. இந்த வேகம் பத்தாது, இந்த வேகம் பத்தாது. பாஸ்டா வேலை செய். உன்ன மாடு நான் 320 விடு. Kittampatti mister white super. Left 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 left. Kittampatti mister white left sir, left sir, left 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 sir, left. முன்னாடி வர மாடுனா முன்னாடி வர மாடு. ஓடிய நேரம் 13 செகண்ட் 15 பாயிண்ட். அடுத்த மாடு.
வருகின்ற காலை 185 நம்பர் காலை டோக்கன் நம்பர் 185, 185 நம்பர் காலை ரைட் சார் டோக்கன் நம்பர் 185 right side right side. எங்கள் அத்திகுண்ட கிராமத்தை சிறப்பு
Right left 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 left. 185 number காலை ஓடிக்கொண்டே இருக்கிறது. 185 மாடு மாடு திரும்பிக்கிச்சு. மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன். அந்த மாடு அப்படியே அனுப்பு, அந்த மாடு அப்படியே அனுப்பு. போட்டோ போட்டோ. ஓடி முடிந்த நேரம் 18 செகண்ட் 19 பாயிண்ட். 18 செகண்ட் 19 பாயிண்ட்.
வருகின்ற காலை 149 Ottur K K Rani, Ottur K K Rani 149 Ottur K K Rani தட்டிவிடு தட்டிவிடு தலைவா. ஒட்டூர் கே கே ராணி 149 ஒட்டூர் கே கே ராணி தட்டிவிடு தட்டிவிடு தலைவா. 149 நம்பர் காலை ஒட்டூர் கே கே ராணி. நாம் ஆளோடு
Right left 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 right sir, right. சூப்பரா போறா சார். அருமையாக அற்புதமாக 6 செகண்ட் 45 பாயிண்ட். 6 செகண்ட் 45 பாயிண்ட்.
வருகின்ற காலை 143 பத்து சிவசக்தி டோக்கன் நம்பர் 143 நம்பர் காலை பத்து சிவசக்தி. பல வீதிகளில் பல தெருவுகளில் பரிசுகளை தட்டு சென்ற காலை பச்சூர் சிவசக்தி காலை. நாம் மாவுடு தலைவர் மாவுடு
நம்பர் 143 143 பச்சு சிவசக்தி. நம்பர் 43 143 சிவசக்தியை கொண்டு வா. மாடுப்பா.
141 நம்பர் காலை பச்சூர் சிவசக்தி காலை டோக்கன் நம்பர் 43 பச்சூர் சிவசக்தி காலை. நாம் மாவுடு தலைவர் மாவுடு.
பச்சூர் சிவசக்தி காளை. நான் மாடுண்ணா தலைய மாடுடு. பச்சூர் சிவசக்தி மாடுண்ணா. பச்சூர் சிவசக்தி மாடுடு. நான் கையில கழுத்து பாயப்பா. Left, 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 left. Pachur Sivasakthi காளை லெஃப்ட். ஓடிய நேரம் போச்சப்பா மாடு. 18 செகண்ட் 04 பாயிண்ட். 82 நம்பர் காளை குண்டுராவ் 82 குண்டு ராவ் குண்டுராவ் 82 நம்பர் காளை குண்டு ராவ் குண்டு ராவ் 82 குண்டுராவ் மாடு.
Left, left, Gundurao left, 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 Gundurao left sir, Gundurao left sir, Gundurao, Gundurao சென்ற நேரம் 14 செகண்ட் 84 பாயிண்ட்.
Jolarpettai junior KL ராகுல் KL Rani Rani token number 101 number காளை ஜோலார்பேட்டை ஜூனியர் KL ராணி.
யாருப்பா மந்தல யாரும் துண்டு ஆட்டாத, கையை நீட்டாத, காலை நீட்டாத, டபக் கிழிஞ்சு போகும். தயவு செய்து உஷாரா இருந்துக்கோ.
101 நம்பர் காளை நான் மாடு விடுப்பா. Jolarpettai junior KL Rani KL Rani தட்டி விடு, தட்டி விடு தலைவா. 101 நம்பர் காளை Jolarpettai KL Rani right side.
Right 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 right, left left right side sir, right side. சூப்பராக அருமையாக அழகாக சென்ற நேரம் 7 செகண்ட் 87 பாயிண்ட். 7 செகண்ட் 87 பாயிண்ட்.
வீராஜிப்பள்ளி கோட்டி மாரியம்மன், வீராஜிப்பள்ளி கோடி மாரியம்மன். 61 நம்பர் காலை வீராஜிப்பள்ளி கோடி மாரியம்மன் காலை. ரைசர் சார் டோக்கன் நம்பர் 61 நம்பர் காலை வீராஜிப்பள்ளி கோடி மாரியம்மன் காலை. ரைசர் சார் தட்டிவிடு, தட்டி விடு தலைவா. 61 நம்பர் காலை.
Right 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 right, left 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 left. சூப்பராக ஓடிய நேரம் 7 செகண்ட் 16 பாயிண்ட்.
304 புல்லட் கில்லர் மஞ்சு, உள்ளட்டி கில்லர் மஞ்சு டோக்கன் நம்பர் 304 நம்பர் காலை உள்ளட்டி கில்லர் மஞ்சு. ரைசர் சார் மஞ்சள் ரைசை.
ஆஹா, right right sir, right right, left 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 left. Ullatti killer Manju left left left. Ullatti காளை அற்புதமாக அழகாக சென்ற நேரம் 14 செகண்ட் 08 பாயிண்ட்.
நம்பர் 100 நம்பர் காலை மாற சுசி எக்ஸ்பிரஸ் காலை நம்பர் 100 வெளியே போகாம அந்த கண்ணை புடிச்சு கொடுத்தலைவா. மாரண்டப்பள்ளி சுசி எக்ஸ்பிரஸ் காலை நான் மாடு நம்பர் 100 நம்பர் காலை தலைவர் மாடு மாரண்டப்பள்ளி சுசி எக்ஸ்பிரஸ் காலை தலைவர் மாடு. நான் கொணமந்த வெளியிடுப்பா, கொணமந்தையில ஒளியிடு. நான் மாடுனா மாரண்டப்பள்ளி சுசி எக்ஸ்பிரஸ் காலை தலைய மாடுடு. நான் மாடுனா, நான் மாடுப்பா.
நம்பர் 100 மாலாண்டப்பள்ளி சுசி எக்ஸ்பிரஸ் மாடுப்பா தம்பி, மாடுப்பா கண்ணு மாப்பிள, ஏ மாமா மாடுப்பா. மாரண்டப்பள்ளி சுசி எக்ஸ்பிரஸ் மாடுடு. குணமந்த ஓடுப்பா விடுண்ணா மாற நான் மாடுண்ணா. அட மாடுப்பா. Left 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 sir left. ஓடிய நேரம் 8 செகண்ட் 64 பாயிண்ட்.
வருகின்ற காலை 116 நம்பர் காலை சூடனூர் வெள்ளைப்புறா 116 சூடனூர் வெள்ளைப்புறா, வெள்ளைப்புறா லெப்ட். சூடனூர் வெள்ளைப்புறா ரசிகர்கள் நேரில் சந்திக்க வேண்டிய காலை சூடனூர் வெள்ளைப்புறா லெப்ட் சார் தட்டி தெளிவா. சூடனூர் வெள்ளைப்புறா நான் மாடுடு தலைய மாடுடு. சூடனூர் வெள்ளைப்புறா தலைய மாடுப்பா.
நான் ஒரு மாடு போச்ச விழாக்குழு ரெடியா வைப்பா.
நான் விழாக்குழு வாங்குறாங்க 10 பேரு. அடிபந்துக்கு வாங்க. மாடு இழுத்துட்டா மாடு போகும். Left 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 left. Sudanur வெள்ளைப்புறா left. சூப்பராக அருமையாக அழகாக சென்ற நேரம் 6 செகண்ட் 72 பாயிண்ட்.
110 கோட்டட்டி கேடி ராக்கெட் ராணி, கோடட்டி கேடி ராக்கெட் ராணி 118ஆம் நம்பர் வேலை. கேடி ராக்கெட் ராணி, கோடட்டி கேடி ராக்கெட் ராணி லெப்ட் சார்.